வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் அல்லது 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம், அல்லது தைப்பூச விரதம் இருந்த முழு பலனை பெறுவதற்கு வேறு என்னென்ன வழிகள் உள்ளது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் தைப்பூச விரதம் ஒன்று. முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடும் மிக நீண்ட விரதமும் தைப்பூச விரதம்தான். ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்தசஷ்டி விரதம் கூட 6 நாட்கள் மட்டும்தான் இருப்பார்கள். ஆனால் தைப்பூச விரதம் 48 நாட்கள் இருப்பார்கள். தைப்பூசத்திற்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு உண்டு? இந்த நாளை மட்டும் ஏன் பக்தர்கள் பெரும் விழாவாக கொண்டாடுகின்றார்கள்? பங்குனி உத்தரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கார்த்திகை பெருவிழா ஆகிய எத்தனையோ விரத நாட்கள் முருகப்பெருமானுக்கு இருந்தாலும் அவை அனைத்தையும் விட தைப்பூசத்திற்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு என பலரும் கேட்கலாம். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் இணைந்து வரும் நாளையே நாம் தைப்பூச திருநாளாக கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் கல்வி, செல்வம், ஞானம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். குன்றக்குடிக்கு காவடி எடுத்தாலும் நடக்காது என கிராமங்களில் பழமொழி ஒன்று சொல்லப்படும். இது தைப்பூசம் மற்றும் காவடியின் மகிமையை உணர்த்துவதற்காக சொல்லப்படும் பழமொழி ஆகும். அதாவது குன்றக்குடிக்கு காவடி எடுத்தால் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்ற விஷயம் கூட நடந்துவிடும் என்பதே இதன் பொருளாகும். காவடி சுமந்து தன்னை வேண்டி வருபவர்களுக்கு முருகப்பெருமான் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் வைத்து அனைத்து நலன்களையும் அருள்வார். இதற்கு சாட்சியாகத்தான் பழனியில் இடும்பன் மலை இன்றும் உள்ளது. தைப்பூசம் பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட நாளாகும். இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக வந்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவார்கள். இது போன்ற வேண்டுதல் ஏதும் செய்ய முடியாதவர்கள் முருகப்பெருமானுக்கு வீட்டில் இருந்தபடியே தைப்பூச விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். இவற்றில் எந்த முறையை தேர்வு செய்து வழிபட்டாலும் முருகப்பெருமான் அவர்களுக்கு அருளை வழங்குவார். வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது என்று நாம் நம்பிக்கை இழந்த விஷயங்களை கூட முருகப்பெருமான் நடத்தி வைப்பார் என்பது ஐதீகம். முருக பக்தர்கள் தைப்பூசத்திற்கு முன் 48 நாட்கள் விரதம் இருப்பார்கள். இந்த ஆண்டு தைப்பூசம் வரும் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருகின்றது.
இதற்காக முருக பக்தர்கள் டிசம்பர் 25ஆம் தேதி துவங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி வரை 48 நாட்கள் விரதம் துவங்கி இருந்து வருகின்றனர். அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் வரும் ஜனவரி 21ஆம் தேதி துவங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி வரையிலான 21 நாட்கள் விரதத்தை கடைபிடித்து வருவார்கள். 48 நாட்கள் அல்லது 21 நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது பற்றி தெரியாதவர்கள் அல்லது அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் வேறு எந்தெந்த வழிகளில் தைப்பூச விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளை பெற முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமான் மிக எளிமையான கடவுள் என்பதால் எளிமையான வழிபாடுகளை செய்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் அல்லது 21 நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்க முடியாதவர்கள் 11 நாட்கள் அல்லது 6 நாட்கள் அல்லது 3 நாட்கள் அல்லது ஒரு நாள் விரதம் இருந்து முருகனை நாம் வழிபடலாம். 11 நாட்கள் விரதம் இருக்க நினைப்பவர்கள் பிப்ரவரி 1ஆம் தேதியும், 6 நாட்கள் விரதம் இருக்க நினைப்பவர்கள் பிப்ரவரி 6ஆம் தேதியும், 3 நாட்கள் விரதம் இருக்க நினைப்பவர்கள் வருகின்ற பிப்ரவரி 9ஆம் தேதியும், ஒரு நாள் விரதம் இருக்க நினைப்பவர்கள் தைப்பூச நாளன்று, அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று மட்டும் விரதம் இருந்து நாம் முருகப்பெருமானை வழிபடலாம். அன்று உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும். தைப்பூசம் அன்று நாம் வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நிவேதனம் படைத்து அன்று மாலை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகப்பெருமானுக்கு நன்றி தெரிவித்து நாம் விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டு நாம் வரலாம். இந்த பதிவில் நாம் முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் அல்லது 21 நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.